இது ஸ்லோவோ இல்லை.
சுலபமாக இல்லை. இதுதான் இங்கே வந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து கடை இருக்குது. என்னன்னு சொல்கிறது? இப்போ நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன். <laughs> ஆ பாருங்க என் பொண்ணு. <laughs> அம்மா ஒரு நிமிஷம் வர சொல்லு.
ஏக்கா.
பாருங்க எங்கள் வீட்டை. <laughs> ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றுலேருந்து இந்த கடை இருக்குங்க.
போகிறேன்.
பாருங்க, ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. <laughs> அப்டேட் வரும், லைவ்ல வருங்க அப்டேட்டு. <laughs> ஆ பார்த்தீங்களா, இங்கே வந்து நம்மளை சில பேர் வந்து சீன் முடிச்சிட்டாங்க. <laughs> ஆ ஒரு பத்து இருபது பேர் செட் சேர்ந்து <laughs> இப்போ வந்து எத்தனை மாதம் பாப்பா? இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா? இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து கடை இருக்குங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இது பண்ணுறானுங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குங்க நண்பர்களே. நான் கடினமாக உழைச்சிருக்கிறேங்க இந்த கடையில் வந்து. என்னை வந்து ஒரு ஒரே வருஷத்தில் நம்ம சீன் பண்ணுறதுக்கு பார்த்தாங்க. <laughs> பண்ணுறேன்டா. <laughs> பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இருக்கிறேன். எனக்கு நாற்பத்தேழு வயசு ஆச்சுங்க நண்பர்களே.
எனக்கு வந்து நாற்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு. <laughs> நாற்பத்தி ஏழு வருஷம். யாரையும் இது பண்ணல, நான் என்னோடய இடத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். நாற்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு. YouTube channel, இந்த G T P YouTube channel எனக்கு நாற்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு. பண்ணுறேன். <laughs> பாருங்க, இது மிக விரைவில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கட்டடம் இங்கே எழுப்பப்படும். <laughs> ஃபிஃப்டி லேக்ஸ். அதாவது பழைய கட்டடத்தை நான் எடுக்க எடுக்கிறதுனா மிக விரைவில் இங்கே ஒரு ஐம்பது லட்ச ரூபா கட்டடம், பயங்கரமான கட்டடம் எழுப்பப்படும். <laughs> பார்த்துங்க. அதனால பழைய வீடியோ போடுறேன், பழைய கடை பழைய வீடியோ அதனால் போடுறேன். ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் இங்கே வந்து கட்டடம் எலும்பு. அதனால தான் வந்து சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வந்து இப்போ நான் போடுறேன். பாருங்கள், என்னோடய பழைய பழைய ரூமு. நான் இங்கே தான் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இங்கே இருந்தேன். ஒரு முப்பது வருஷமாக இங்கே தான் இருந்தேன். கூடிய விரைவில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா மதிப்புள் பில்டிங் எழுப்பப்படும். வேறு லெவல் கட்டடம் இங்கே ஆக போகுதுங்க. <laughs> பார்க்க தான் போகிறீங்க. ஏன்னா எப்படின்னா, இந்த ரூமில் தான் வந்து நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தேங்க. பாருங்கள் என்ன நடக்குது மட்டும் பாருங்கள். நான் ஒன் இயர் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தேன். நான் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஐம்பது டு எழுபது லட்சம் அளவுக்கு கட்டடம் எலும்பு. பார்க்க தான் போகிறீங்க நீங்கள். <laughs> அதுக்கு தான் இந்த வீடியோ நண்பர்களே. இது பாபா குணா. என்றென்றும் வணக்கம்.